அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசினருமே அவங்களோட ராசியோட அதிபதி பொறுத்து அவங்களோட குணாதிசயங்களானது மாறுபடுங்க. அந்த வகையில் தனுசு ராசி அன்பர்களோட குணாதிசயங்கள் என்ன, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், இவங்களை பார்த்திங்களா இந்த டைமில் என்ன பொருட்கள் வாங்கினா இவங்களுக்கு சிறப்பாக மாறும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கிறோம், நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரைக்குமே தனுசு ராசிக்குரிய நட்சத்திர பலன்களுங்க. ஒவ்வொரு ராசியினருமே அவங்களோட ராசியின் அதிபதி பொறுத்து அவங்களோட குணாதிசயங்கள் மாறுபடும். அப்படி தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான்ங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரரை பார்த்திங்கன்னா ரொம்பவும் அருமையான ராசிங்க. இந்த ராசியில் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு பல பேர் எங்கள் அளவுக்கு இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய தனுசு ராசி. இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள். இவங்கிட்ட பார்த்திங்களா எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விக்கு எல்லாமே பதில் தேடவும் இவங்கள ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசினருக்கு மிகவுமே பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பயணம் செய்வதும் பயணம் செய்ய இடங்களை பற்றி ரொம்பவும் ஆராய்ச்சி பண்ணுவது தான் இவங்களுக்கு ரொம்பவும் விசேஷமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த தனுசு இப்படி குணம் படைத்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு என கிரகநிலை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி கிரக மாற்றம் பார்த்தீங்களா ஆணி 7 22/6/2025 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இந்த வாரம் எல்லா விதத்திலையுமே பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைய போகுதுங்க. எதையுமே செஞ்சு முடிக்கும் துணிச்சலானது உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எதுலேயுமே வெற்றி மற்றும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பண வரவு பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எதிர்ப்புகளும் குறையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களால் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான ஒரு யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குங்க. நீங்கள் எதையுமே துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துறது இந்த டைம் உங்களுக்கு கரெக்டான டைமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் இந்த டைமில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலை மாறக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பெண்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மதிப்பும் மரியாதையும் இந்த டைமில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இனி நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே திடீர் கோபம், வேகம் இருக்கிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் செல்வது நல்ல ஒரு பலன்களை தரும். திடீர் திடீர்னு எது எடுத்தாலும் கோவப்படாதீங்க. அந்த கோபத்தை குறைச்சிட்டிங்களா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி நண்பர்களோட பகை ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாதத்தை நீங்கள் கொஞ்சம் விட்டு விடுறது காரிய வெற்றிக்கு ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகவும் நிறைய பேர்த்துக்கு இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே திருப்தி இல்லாத மனநிலையானது உங்களுக்கு மூலம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு மட்டும் இருக்குங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு வரக்கூடுங்க. எந்த நெருக்கடிகளையுமே சமாளிக்கும் தெம்பானது உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எதுலேயுமே கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடையக்கூடிய ஒரு காலங்களும் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்ப விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் குழந்தைங்கிட்ட பேசும்போது எப்போவுமே கோபமாகவே பேசாமல் அன்பாக பேசி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்குங்க. குழந்தைங்களும் எப்போவுமே உங்ககிட்ட அன்பாகவே இருப்பாங்க.
வாகன வசதியானது இந்த டைமில் உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகங்களும் அமைஞ்சிருக்குங்க. அடுத்தவங்ககிட்ட நீங்கள் வாக்குவாதத்தை குறைச்சி கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களும் தருங்க. அதே மாதிரி உங்களுக்கும் டென்ஷன் இருக்காது. நம்ம யாரையாவது திட்டிட்டோமோ அவங்களுக்கும் அந்த டென்ஷன் இருக்காது இல்லையா? அதனால் இந்த உத்திராடம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி கொள்வது நல்லது. நீண்ட தூர தகவல்கள் நல்ல வகையாக இந்த டைமில் உங்களுக்கு அமையுங்க. எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமான காலங்களாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி பிரகாரம் சித்தர்களை நீங்கள் வணங்கி வர்றதுனால மனதில் தைரியம் கூடும். அது மட்டும் இல்லாமல் காரியங்களில் சாதகமான பலனானது உங்களுக்கு பல காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மூன்றாம் இடத்துல சனி ராகு, விரைவில் சனியானது நான்காம் இடத்துக்கு நகர இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள் இவற்றில் எல்லாமே நீங்கள் காட்டும் ஈடுபாடு தான் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலையை உங்களுக்கு தருங்க. குருவானது உங்களோட ராசியை பார்வையிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி அவர்தானே ராசிநாதன், எனவே ராசி பலப்படுவது 9ல் செவ்வாய் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. 5ல் சுக்கிரன் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்வார். ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த டைமில் ரொம்ப சிறப்பாகவே நீங்கள் வாங்குவீங்க. கலைத்தொழில் ஆதாயம் இந்த டைமில் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்கார அன்பர்கள் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும், ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாங்க. யாரிடம் பேசினா கூட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வார்த்தைகளில் கவனம் வைத்து பேசுறது ரொம்பவும் நல்லதுங்க. நம்ம மனதில் என்ன தோன்றமோ அதை நம்ம பேசிடுறோம். ஆனால் அதனோட பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்காமையே பேசுகிறோம். அதே மாதிரி அடுத்தவங்களை பேசும்போது கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பேச வேணும். அடுத்ததாக நீங்கள் நல்லபடியாக சொன்ன செய்திகள் கூட திருத்தி பேசப்படுங்க. அதாவது நாம் ஒன்று சொன்னால் அவங்க மற்றவங்ககிட்ட அதை போய் சொல்லும் போது அது தப்பான வார்த்தையாக மாறி சொல்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் மீது தவறு இல்லாமல் பார்த்துக்கொள்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. இன்னும் சொல்லப்போனால் பட்டென்று உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லி மாட்டிக்கொள்ளாதீங்க. எதை பேசுகிறதா இருந்தாலும் யோசித்து பல முறை நீங்கள் பேசுகிறது இந்த டைமில் ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக சனிக்கிழமை தோறுமே அருகில் உள்ள பெருமாள் கோவிலுகளுக்கு சென்று நீங்கள் வணங்கி வரதுனாலேயும் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகள் உங்களுக்கு படிப்படியாக காத்திருக்குன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன்கள் எப்படி காத்திருக்கிறது, பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி நீங்கள் தனுசு ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தனுசு ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு சொல்லப்படுங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள்.